வணக்கம் சரண். வணக்கம். இனிய மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா சரண்? லைக் டன், மகிழ்ச்சி. சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் இப்பதான். ஓ, அப்படியா? என்ன சாப்பிட்டீங்க? வாங்க செல்வமண்ணா, இனிய மாலை வணக்கம். மதிய வணக்கம். நலமா இருக்கீங்களா சிஸ்டர்? மதிய வணக்கம், மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா செல்வமண்ணா? இருக்கேன். ஓகே ஓகே, சாப்பிட்டீங்க? காரக்குழம்பு, சாப்பாடு, கருவாடு வறுவல். சூப்பர். நீங்க செஞ்சீங்களா சரண்? நீங்க செஞ்சீங்களா? லேட் ஆகும் சிஸ்டர். ஓகே ஓகே செல்வம் அண்ணா, ஓகே. இரண்டாவது லைக் போட்டீங்களா? மகிழ்ச்சி. ஓகே, மகிழ்ச்சி அண்ணா. ஆமா, ஓகே. அப்புறம் யாரு செய்வா? இல்ல ஹோட்டல்ல சாப்பிட்டீங்களான்னு நினைச்சேன். சரி சரி, செஞ்சா சரிப்பா. எதுவும் கேட்கலையா? ஓகே ஓகே. ஏன் கேட்கல? இருங்க, ப்ளூடூத் கனெக்ட் பண்றேன். ட்ரெயினில் போகிறேன்ல, அதனால கேட்கல.
ஈரோடு இன்னும் வரலையா? இல்லை, நான் காட்பாடியெல்லாம் தாண்டி போயிட்டேன். ஜோலார்பேட்டை தாண்டி போயிட்டேன் சரண். ஈரோடெலாம் போயிட்டு ஜோலார்பேட்டையெல்லாம் போயிட்டு இப்போ வந்துட்டுருக்கேன். 3 மணிக்கு சென்னை போயிடுவேன். மணி என்ன ஆகுது? 1 ஆயிடுச்சு. இன்னும் 2 மணி நேரம் சென்னை. சரி, ஓகே சிஸ்டர். நீங்கள் செல்வம் பிரதர் ஓகே. வளத்தி குடியாத்தம், குடியாத்தம் வந்துருச்சு. வளத்தூர் குடியாத்தம் வந்துருச்சு சரண். 2 மணிக்கு 3 மணிக்கு போயிடுவேன். ஓகே, வளத்தூர் வந்திருக்கு. குடியாத்தம் பக்கம் வளத்தூர். லைவ்ல இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. சைலண்ட் வாட்ச் பண்ணாதீங்க. 12 மெம்பர் இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கேக்குதா? இப்போ கேக்குதா சரண்? சரண் ஒர்க் கிளம்பிட்டீங்களா? பசங்கெல்லாம் எங்க இருக்காங்க? சின்ன பையன் கூட தான் இருக்கான் சரண். பெரிய பையன் வீட்டில் இருக்கான். சின்ன பையன் உட்காந்துருக்கான். பெரிய பையன் அவங்க அப்பா கூட இருக்கான். கேக்குது ராஜி. Okay okay. பெரிய பையன் ஸ்கூல் போயிட்டான். 10th படிக்கிறான். அதனால ஸ்கூல் போயிட்டான். சின்ன பையன் கூட தான் இருக்கான். நானும் பையனும் போகிறோம். ஒர்க் கிளம்பிட்டீங்களா சரண்?
நான் போறேன், நான் தூங்க
தூங்க போறியா? போய் சாஞ்சி தூங்கு. இல்லை இங்கிட்ட வந்து சாஞ்சி தூங்கு. நான் அங்கிட்டு போயிட்டா?
என்னால பண்ண முடியல,
வச்சுக்கிறியா? சரி போயிடலாம். இங்கே அங்கே உட்காந்துக்கிறீங்களா? போய் தூங்குறானா தம்பி? தம்பி தூங்குறானா? இங்கே உட்காந்து வெயில் இருக்கு. படுத்துக்கோ. வாங்க சத்யா சிஸ்டர், இனிய மதிய வணக்கம். நான் இன்னைக்கு லீவு ராஜி. அப்படியா? ஆமா, இன்னைக்கு என்ன கிழமை? திங்கக்கிழமை. என்ன லீவு? சரண் சரண் பிரதர் வணக்கம் சொல்றாங்க. சத்யா சிஸ்டர் எங்க போறீங்க? சென்னை, சென்னை போயிட்டு இருக்கேன் சிஸ்டர். சென்னை, கரூர்ல இருந்து சென்னை போயிட்டு இருக்கேன். சத்யா வணக்கம் சொல்றாங்க சரண். சத்யா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சத்யா சிஸ்டர். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? சாப்பிட போறேன் பிரதர் சொல்றாங்க சரண். சரண் சாப்பிட போறாங்களா சத்யா சிஸ்டர் இப்போதான்.
மேடம் எங்க வந்துட்டு இருக்கீங்க? வந்துட்டு இருக்கேன், வந்துட்டு இருக்கேன். இது குடியாத்தம். 3 மணிக்கு வந்துருவேன் வீட்டுக்கு. 3, 3:30க்கெல்லாம் வந்துருவேன் சென்னைக்கு, பெரம்பூர். Super climate. அப்படியா? ஓகே சரண் பிரதர். சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க சத்யா சிஸ்டர். என்ன ஸ்பெஷல் சத்யான்னு கேட்குறாங்க. சத்யா சிஸ்டர் இருக்கீங்களா? சாப்பிட்டியா அப்பா? சாப்பிட்டியா? காலையில் ராகி தோசை, தக்காளி சட்னி, மதியம் தயிர் சாதம், புதினா ஊறுகாய். Super super. யாரு பிரதர் சத்யா? யாரு பிரதர் சத்யாவா? ஆ, என்ன கோவம்? உங்களுக்கு என்னன்னு கூப்பிடணும் அப்படின்னு கேக்குறாங்க சத்யா சிஸ்டர். யாரு பிரதர் சத்யாவா? இல்ல இல்ல, பிரதர் இல்ல, சத்யா பிரதர் இல்லைங்க, சிஸ்டர். என்ன கோவம்? சொல்லிட்டேனே நான் வளர்த்திக்கிட்ட வந்து குடியாத்த கிட்ட வந்துட்டு இருக்கிறேன்ட்டு. என்ன கடைசியில மூர்த்தி மாதிரி பல்ல கடிக்கிற? சரண்னு கூப்பிடுங்க. கம்மங்கூழ், சின்ன வெங்காயம் தயார். ஓ சூப்பர். சூப்பருங்க. இந்த குளிரையும் தயிர் சாதமா அப்படின்னு கேட்குறாங்க சரண். சத்யா சிஸ்டர், இந்த குளிரில் தயிர் சாதமான்னு கேட்குறாங்க சரண். இல்லை, ப்ராப்ளமா இருக்கு.
பரமேஸ்வரி சிஸ்டர், அவர் பேர் சரண், சரண்குமார். ஹாய் ராஜி, எப்படி இருக்கீங்க? எங்கே ஊருக்கு பயணம் பண்ணிட்டு இருக்கீங்க? எந்த ஊர் போகிறீங்க? சென்னை போயிட்டுருக்கேன் மாரியம்மா, சென்னை போயிட்டுருக்கேன். பரமு எப்படி இருக்கீங்க கேட்குறாங்க சரண்குமார். பரமேஸ்வரி இருக்கீங்களா? சரண்குமார் கேட்குறாங்க, பதில் சொல்லுங்க. மாரியம்மா நல்லா இருக்கீங்களா? லைக் போட்டமைக்கு மகிழ்ச்சி. நலமா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சென்னை போயிட்டுருக்கேன் மாரியம்மா. மாரியம்மாள் வணக்கம் அப்படின்றாங்க சரண்குமார். கேக்குதா பேசுறது? சொல்லுங்க. ஹாய் ராஜி, லைவ்ல ட்ரெயினில் போயிட்டு இருக்கேனா, நெட்வொர்க் ப்ராப்ளம். தமிழ் சரண், எங்கள் சேனலா? ஹாய் ஆனந்தி, வணக்கம். ஆனந்தி எங்கே இருக்காங்க? சரண், ஆனந்தி எங்கே இருக்காங்க? வந்திருக்காங்களா? ஆனந்தி வரல சரண். தமிழ். தமிழா வணக்கம். ஆமாம், ஆனந்தின்னு நினச்சிட்டிங்களோ? கேக்குதா நான் பேசுறது உங்களுக்கு? நீங்கள் சென்னையில் எந்த ஏரியா? பெரம்பூர், பெரம்பூர் வெங்கடேஸ்வரன், பெரம்பூர் வெங்கடேஸ்வரன், பெரம்பூர்.
புதுசாக வந்தால் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. கேட்குது ராஜி. Okay okay. Network issue ஆகுது, காட்டுக்குள்ளெல்லாம் போகுது இல்லை ட்ரெயின், அதனால். ஆனந்தி சிஸ்டர் வரல, தமிழ் வந்திருக்காங்க. சென்னையில் பெரம்பூரில் இருக்கோம் வெங்கடேஸ்வரன். நீங்கள் எந்த ஊர்? சரி சரி. ம். சரண், நீங்கள் ஏதாவது ஸ்பேனர் வச்சுருக்கீங்களா? என் சேனலில் போய் ஒரு கமெண்ட் பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறாங்க சத்யா சிஸ்டர். போயிட்டு வாங்க. தமிழ் இருக்கீங்களா? அவங்க நெட்டு சுற்றுதுன்னு ஓடி இருப்பாங்க. ஹாய் ராஜிமான் ஹார்ட் கொடுத்துட்டு ஓடிட்டாங்க. தமிழ், நான் ஆவடியில் இருக்கேன். ஓ அப்படிங்களா? சூப்பர் வெங்கடேஷ், சூப்பர். ஆவடிக்கு நான் வந்ததில்லை, ஆனால் கேள்விப்பட்டிருக்கேன். ஓகே சரண், லைவை க்ளோஸ் பண்ணிடலாம். பாய் சொல்லுங்கள். நான் வீட்டுக்கு வந்து லைவ் ஸ்டார்ட் பண்ணுறேன். ஈவினிங் 5 o'clock live வரும். Okay Sathya sister, bye sister. Network issue ஆகுது. சரண் பாய் சொல்லுங்கள். வெங்கடேஷ் பாய் சொல்லுங்கள். வெங்கடேஷ் இருந்தால் பாய் போட்டுருங்க. லைக் போட்டமைக்கு மகிழ்ச்சி சத்யா சிஸ்டர். போய் சாப்பிடுங்க. நெட்வொர்க் இஷ்யூ ஆகுது சரண், வேற ஒன்றும் இல்லை. இப்போ எங்கே இருந்து வந்திருக்கீங்க? கரூர்லேருந்து வரேன். ஓகே சத்யா சிஸ்டர் பாய். கரூர்லேருந்து வரேன் வெங்கடேஷ். சரண் நெட்வொர்க் சுத்துதா, அதனால தான், வேற ஒன்றும் இல்லைப்பா. சரண் பாய் சொல்கிறாங்க சத்யா சிஸ்டர். வெங்கடேஷ் கரூர்லேருந்து வந்துட்டுருக்கேன். ஓகே பாய் சொல்கிறாங்க. ஓகே சரண் பாய், மீண்டும் சந்திப்போம் ஈவினிங் 5 o'clock live. Venkatesh இருக்கீங்களா? சத்யா பாய் சொல்லி பார்க்க சரண்.
வெங்கடேஷ் சூப்பர் வணக்கம் சொல்றீங்களா? Okay sir Venkatesh. சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க வெங்கடேஷ். ஓகே பாய், மீண்டும் சந்திப்போம். ஹாய் சிஸ்டர் வாங்க. இனிய மதிய வணக்கம் கலை சகோதரி. லைக் டன் சிஸ்டர். ஓகே நன்றி. அருண் வாங்க. இனிய மதிய வணக்கம் அருண். எம்கேபி இனிய மதிய வணக்கம். குட் ஆஃப்டர்நூன், குட் ஆஃப்டர்நூன் கலை சகோதரி. ஹாய் சொல்றீங்க. ஹாய் அருண். வீட்டுக்கு போயிட்டீங்களா? போய்கிட்டே இருக்கேன். ட்ராவல், ஆமாம் ட்ராவல். 3 மணிக்கு வீட்டுக்கு. லைக் போட்ட வீட்டுக்கு வந்துச்சு. 3 o'clock. Super sister. Okay. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? எங்கே இருக்கீங்க? சென்னைக்கு வந்துட்டீங்களா? இல்லை அருண், போயிட்டே இருக்கேன் சென்னைக்கு. 3 o'clock போயிடுவேன். 3 o'clock போயிடுவேன் அருண். வீட்டுக்கு போயிட்டு ஜாயின் லைவ் போடுவீங்களா? இன்னைக்கு ஜாயின் லைவ் வராது அருண் சிஸ்டர். இன்னைக்கு ஒன்லி தான். சென்னை டு கரூர் எவ்வளவு நேரம்? காலையில் 7:30க்கு ஏறினேன் சிஸ்டர். 3 o'clock Chennai reach. சாப்பிட்டாச்சா? ஆ சாப்பிட்டேன் சிஸ்டர். காலைல 7:30க்கு ஏறினேன். சேலம் வந்து 9:30க்கு வந்தேன். 10 o'clock சேலத்துலேருந்து சென்னைக்கு ட்ரெயின். 3 o'clock ஊருக்கு போயிடுவேன். ஓ ஆ ஆமாம். 8 ஹவர். ஆமாம் ஆமாம், 8 ஹவர்ஸ் ஆகும். 8 ஹவர்ஸ் ஆகும். 8 மணி நேரம் ஆகும் சிஸ்டர். ஒவ்வொரு நேரம் வெயிட் பண்ணால் 9 ஹவர் கூட ஆகும். இது உடனே ட்ரெயின் அப்படியே ஏறிட்டேன். பஸ்ஸில் போனால் அதே டைம் தான், எதில் வந்தாலும் அதே டைம் தான். அப்பா அம்மா எல்லோரும் நலமாக இருக்காங்க. நலமாக இருக்காங்க சிஸ்டர். எல்லோரும் நலம். எல்லோருமே நலமாக இருக்காங்க சிஸ்டர். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஆமாம் சிஸ்டர், ட்ரெயினில் டயர்டு இல்லாமல் இருக்கும். சாப்பிட்டேன் சிஸ்டர். ஓகே. ட்ரெயினில் டயர்டாக இருக்காது. பஸ்ஸில் போனால் ஒரு மாதிரி இதுவாக இருக்கும். அதனால ட்ரெயினில் போயிடுறது. பசங்க வாந்தி எடுப்பாங்க வேறு. ஸ்கூல் ஓ, ஸ்கூல் போயிட்டுருக்கீங்களா? ஓகே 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 கலை சகோதரி. பசங்களை கூப்பிட்டு வரதுக்கா? Okay okay. Yes yes okay. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் கலை? நடந்து போயிடுவீங்களா? வண்டியில் போவீங்களா? வாங்க. Hi all members, welcome by Raj digital video. வணக்கம் வணக்கம் ராஜ், வணக்கம். தோசை தக்காளி சட்னி சூப்பர். ராஜ் வணக்கம், இனிய மதிய வணக்கம் ராஜ். சேனலை புதுசாக வந்தால் சேனலை சப்போர்ட் பண்ணுங்க ராஜ்.
அம்மா, டைம் ஆகுது.
ஏற்கனவே வந்திருக்கிறார் போல.
அம்மா, டைம் ஆகுது.
டைமா? டைம் 1:30 ஆகுது. தோசை பஸ் சிஸ்டர். ஓ சரிங்க சரிங்க சிஸ்டர், பஸ்ஸில் போவீங்களா? Okay okay. Geetha Raj bus போயிட்டு இருக்கேன். ஓ சூப்பர். பஸ் போயிட்டு சாப்பிட்டாச்சு சிஸ்டர். நானும் சாப்பிட்டேன் சிஸ்டர். புளி சாதம் சாப்பிட்டேன். காலையில் புளி சாதம் சாப்பிட்டேன். வீட்டுக்கு போய் சாப்பிடுவேன் இதோட. அம்மாட்ட காலைல நேரமாக கிளம்புனாலும் செய்ய முடியாதுன்ட்டு புளி சாதம் கிண்டிட்டாங்க. சரி ஓகே.
வணக்கம் வணக்கம் ஆர்கே, வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? ம். சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? புளி சாதம். ஆர்கே புளி சாதம். எனக்கு நெட்வொர்க் பிரச்சனை. அனைவரும் நலமா வீட்டில்? எல்லோரும் நலமா இருக்கே. அதனால தான் உங்கள் லைவ்ல என்னால் சரியாக கமெண்ட் பண்ண முடியல. நெட்வொர்க் இஷ்யூ. என்னோட லைவே சுற்றுது, அதனால தான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். ட்ராவலில் இருக்கேனா, லைவ் சுற்றுதுங்க. அதனால தான் உங்கள் லைவுக்கு என்னால் கமெண்ட் கொடுக்க முடியல ஆர்கே. ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். ஓகே, நாளையிலேருந்து ஃப்ரீ ஆகிடுவேன். எங்கே ட்ராவல்? சென்னை, கரூர் டு சென்னை. வருவேன் வருவேன், செஞ்சிக்கு வியாழக்கிழமை வருவேன். கரூர் டு சென்னைங்க. லைவ் க்ளோஸ் பண்ணலான்னு பார்த்தா ஒரு 7 பேர் வெயிட்டிங்கில் இருந்தாங்களா, அதனால க்ளோஸ் பண்ணல. சாப்பிட்டீங்களா ஓகே ஓகே, பார்த்து பத்திரமா ட்ராவல் பண்ணுங்க. ஓகே ஓகே, சாப்பிட்டீங்களா?
ஓகே பாய் சிஸ்டர், மீண்டும் சந்திப்போம். ஓகே பாய். லைவை க்ளோஸ் தான் பண்ண போகிறேன். சாப்பிட்டாச்சு சிஸ்டர். ஓகே ஓகேங்க, லைவை க்ளோஸ் பண்ணுறேன். 3 மெம்பர் இருக்கீங்க. ஓகே பாய்ங்க, லைவ்ல இருக்கோங்க.
देख रहा।